பெயரில் கவிதை வராவிட்டாலும் நான் வர வைத்து விட்டேன். புனை பெயர் இரட்டை கிளவி வச்சு இந்த கவிதை வருது. இரட்டை கிளவியில் இரு சோடி விழிகள், சிலு சிலுவென அடிக்குது காத்து, சட சடவென வீசுது மேகம், சல சலவென ஓடுது ஓடை, குளு குளுவென குளிருது தேகம், ஈரம் சொட்ட நனைந்த சிலையாய் பக்கம் வந்தாள் பதுமை மயிலாய், ஒட்டி நின்ற ஆடை பிழிந்தாள் எட்டி நின்ற என்னை பார்த்தாள், கன்னி அவள் கண்கள் ரெண்டும் படபடவெனும் பட்டாம்பூச்சி, குறுகுறுத்த என் பார்வை கண்டு திரு திருவென விழித்து நின்றாள், அவள் வெடவெடத்த தேகம் கண்டு வெலவெலக்குது காளை மனசு, அவள் கொழு கொழுவெனும் கன்னம் பார்த்து மசமசவென மறைக்குது கண்ணு, அவள் துரு துருவென பார்க்கும்போது கிறுகிறுத்து போனேன் நானு, விறுவிறுவென அவள் விலகிச் செல்ல இருக்கச் சொல்லி இதயம் துடிக்க, துடிதுடிக்கும் மனதின் ஓசை கேட்டது போல் அவள் திரும்பி பார்க்க, தழதழத்து போன நாவால் வழவழவென நான் மசமசக்க, கலகலவென சிரித்தபடியே மினுமினுவென மின்னும் கண்ணால் பளபளவென பதிலை தந்து பரபரவென நகர்ந்து சென்றாள். நன்றி.